I, I cannot speak Tamil. Uh, All media people, thank you very much for giving me the opportunity and standing before you.
All media, all media.
And I'm so, so, so happy to participate in this Indian two audio release function. I'm so happy. Uh, of course, it's great opportunity. While heart is full with happiness, mouth becomes dumbed. So I don't have words to explain my happiness here. Thank you very much, my dear. I wish you all the best. Yours, Brahmanandam. Thank you.
Shankar sir and Kamal sir ஒரு ஒரு பயங்கரமான காம்பினேஷன். அவங்களுடைய காம்பினேஷன்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம். ஸோ எல்லார் போலவும் நான் வந்து ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So first day first show பார்க்கணும். அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், பட் இருந்தாலும் அந்த டுவெல்த் ஈவினிங் வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவின் பெருமைகள் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு என்னுடைய பிரேயர்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள். Thank you very much.
அதுக்கப்புறம் வந்து சமையல் கலைஞர் பெரிய ஆளா வந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க படத்துல நடிக்கிறது இல்லையே, இந்த சீரியல்ல போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி வந்து மக்களுக்கு?
இல்ல, சீரியல் இல்லை, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ. எனக்கு வந்து அது ஒரு புது பிளாட்ஃபார்ம், புது லேர்னிங். அதுல வந்து ஒரு புது விஷயம் கத்துக்கிட்டு இருக்கேன் என்னோட இண்டஸ்ட்ரி ரிலேட்டடா. நானும் யோகி பாபு வந்து மிஸ் மேக்கின்னு ஒரு படம் வந்து இப்போ பண்ணியிருக்கோம். அந்த படம் வந்து செப்டம்பர்ல ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த படம் சீனு ராமசாமி சார் டைரக்ஷன்ல ஷூட்டிங் வந்து ஜூலை பிப்டீன்த்துக்கு மேல ஆரம்பிக்கிறோம். இன்னும் ரெண்டு படம் சம் கமிட் பண்ணியிருக்கேன். ஸோ வரிசையா படம் வரப்போகுது.
கோமாளியில எல்லாரும் நடிக்கிறாங்க, ஆனா madhampatty rangaraj மட்டும் ரியலா இருக்காரு சொல்லிட்டு ஒரு விஷயம் டாக் போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, இல்ல ஆக்சுவலா வந்து நான் எல்லா இடத்துலயும் நானா இருக்கேன். ஸோ என் மனசுக்கு என்ன படுதோ அதை வந்து கான்பிடென்டா பண்றேன், அவ்வளவுதான். Thank you very much.
போலாமாண்ணா? யா, ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான உணர்வில் உண்மையிலேயே நான் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆஹ், ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு அங்கங்க சில சில பாடல்கள் எழுதக்கூடிய வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்தாலும் நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ஒரு பாடல் அடங்கிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அது இந்த இந்தியன் டூ. ஸோ சங்கர் சாரோட தொடர்ந்து அவருடைய பாய்ஸ் படத்திலிருந்து அதுக்கப்புறம் சிவாஜி, அதுக்கப்புறம் ரோபோ, எந்திரன், நண்பன் அப்படின்னு எல்லா படங்களையும் அவர் வந்து எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தார். அதில் ஒவ்வொரு பாடலுமே என்னை ஒரு அடுத்த கட்ட உயரத்துக்கு அதை அழைச்சிட்டு போயிட்டே இருந்தது. இருந்தாலும் இந்த பர்டிகுலராக இந்த இந்தியன் டூ, அதுவும் இப்போ ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாரா அப்படிங்கிற அந்த பாடல் நாங்கள் நல்ல ஒரு பெரிய வெற்றி அடையும்னு நினைச்சோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு உலக தமிழ் மக்களால் மிகப்பெரிய அளவில் ஒரு கொண்டாடப்படுகிற வரிகள் கொண்ட ஒரு பாடலா என்னுடைய பாடல் பயணத்துல ஒரு பெரிய ஊக்குவிப்பா, இன்னும் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா இது என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ற ஒரு பாட்டா இந்த பாரா அமைஞ்சிருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் சங்கர் சாருக்கும் மற்றும் அத்தனை டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த அந்த அத்தனை உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும், வரிகளை ரசித்து பாராட்டுகளை குவித்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, நன்றி, வணக்கம். ஏன்னா நான் ஸ்டேஜ்ல பேசுவேன் இல்ல, இது வந்து கதை களமாகவே வந்து ஒரு பீரியட் ஸ்டோரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இருந்தாலும் இந்த இந்த பாட்டு வரப்போற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிற, இன்னும் யாரும் இதை பத்தி சொல்லலை, அதனால என்னாலே இதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கதை களத்துக்குள்ள இந்த பாட்டு வருது. அப்போ அது மொத்தமா ஒரு நல்ல தமிழ்ல, அதே சமயத்துல ஆஹ் இன்னைக்கு இருக்கு எல்லாருக்கும் புரியிற ஒரு தமிழாகவும் அது இருக்கணும். அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் புறநானூறு அகநானூறுல இருந்தெல்லாம் கொஞ்சம் குறிப்புகள்லாம் எடுத்துட்டு வந்து சங்கர் சார்கிட்ட கொடுத்து, அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் விளக்கங்களை எடுத்து அப்படிதான் இந்த பாரா அப்படிங்கிற வார்த்தையே உருவாச்சு. பாரா அப்படின்னா நம்ம கொஞ்சம் முன்னாலெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரா உஷார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பெரிய பெரிய படை நடந்து வரும்போது சொல்லுவோம். ஸோ அந்த வார்த்தையை தான் இந்த முதல் வார்த்தையா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அப்படி ஒட்டுமொத்தமா எந்த இடத்திலும் வேற ஒரு மொழி கலப்பு இல்லாமல் தமிழிலேயே இந்த பாட்டை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சங்கர் சார் ரொம்ப பிரியப்பட்டாரு. ஸோ எனக்கும் அந்த ஒரு வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்தது. அதன் அடிப்படையில உருவானதுதான் இந்த பாடல். இது மட்டும் இல்லாம இன்னொரு மூன்று பாடல் இந்தியன்ல எழுதியிருக்கேன். ஸோ அது அடுத்தடுத்து வரும் நான் நினைக்கிறேன். அனிருத் சாரோட வந்து நான் இப்போ இது இரண்டாவது படம் ஒர்க் பண்றேன். ஆஹ் அனிரு அனிருத் வந்து இன்னைக்கு நவீன இசையினுடைய ஒரு ஐக்கானா இன்னைக்கு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கூட இன்னைக்கு நான் அந்த பாடல் வெளியானதுக்கு அப்புறம் சொன்னேன், ப்ரோ இது வந்து உண்மையிலேயே ஆஹ் சமீபத்திய என்னுடைய பாடல்கள் மட்டும் இல்ல, ஒரு பெரிய ஒரு வெற்றி பாடலா இந்த பாடலை உங்களுடைய இசையில வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாருமே ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னேன். முதல் டியூன் கொடுத்தும் போதே இது வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்துற மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு டியூனா இந்த டியூனை நான் அவருடைய ஸ்டுடியோல கேட்டேன். ஸோ அந்த டியூனுக்கு மெருகேற்றக்கூடிய வகையில நாங்களும் அதுக்கு நிறைய உழைச்சி அந்த வரிகளை செதுக்கி கொடுத்தோம். அது அவருடைய குரல்ல கேட்கும்போது அவ்வளோ ஒரு அனல் பறந்த ஒரு குரலாக அந்த குரல், அனிருத்துடைய குரல் வெளிப்பட்டது. ஸோ அனிருத்துக்கு பெரிய நன்றி.
மற்ற பாடல் பத்தி நம்ம விமர்சிக்க வேணாம். ஆனா ஒட்டுமொத்தமா வந்து உண்மையிலேயே இல்ல பெரிய வரவேற்பு இருக்கு. ஏன்னா நேத்து கூட நான் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், இந்த உணவு கொண்டு போய் கொடுப்பாரு இல்லையா, சோ அதை நம்ம தொழில சொல்ல வேணாம். அப்படி ஒரு நபர் வேர்த்து விறுவிறுத்து வர்றாரு. சத்தியமா அது நடந்த உண்மை. வேர்த்து விறுவிறுத்து அவருடைய பொட்டலங்களை எடுத்துட்டு போறாரு. திரும்பி என்னை பாக்குறாரு. பார்த்துட்டு அங்கிருந்து சார் அப்படின்னு அவர் கண்கள்ல வந்து அந்த அந்த ஈரம் தணிச்சுது. சார் அற்புதமான தமிழ் வரி சார், தயவு செஞ்சு நிறைய எழுதுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது எனக்கு வந்து ஒரு பெரிய ஏதோ தேசிய விருது தொட்ட மாதிரி இருந்தது. அவர் அந்த அந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த ஒரு மனிதன் அந்த ஒரு தமிழ் வரியை கொண்டாடின விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்துச்சு. ரொம்ப அதாவது உண்மையிலேயே நான் வந்து ஒரு பத்தாண்டுக்கு முன்னால தேசிய விருது வாங்கினப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தனோ, என்னுடைய பாட்டு பயணத்துல இந்த பாடலினுடைய வெற்றிக்கு அவ்வளவு எனக்கு ஒரு சந்தோஷம் பாடல் கிடைச்சது. இல்ல கண்டிப்பா கண்டிப்பா நான் ஒரு விஷயம் உறுதியா எடுத்திருக்கேன். ஏன்னா மக்கள் வந்து இப்ப என்னன்னா ரொம்ப கூர்மையா லிரிக்ஸை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லிரிக்ஸ் நல்லா இல்லைன்னாலும் திட்டுறாங்க, இல்லைன்னா அதை கண்டுக்காம போயிடுவாங்க. லிரிக்ஸ் நல்லா இருந்தா பயங்கரமா கொண்டாடுறாங்க. அதனால இனிமே ரொம்ப பார்த்து பார்த்து தான் எழுதணும். குறிப்பா அந்த மாதிரி குறிப்பா தமிழ் பாட்டு மாதிரி வர பாடலை ரொம்ப தெளிவா எழுதணும் அப்படிங்கிறதுல சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் அனிருத்தனுடைய ஸ்டுடியோல போய் கேட்கும் போது இது ஒரு பெரிய வெற்றி பாடலாக அமைப்பது அணி அப்படிங்கிற ஒரு பேசிஸோட தான் அந்த டியூனை கேட்டோம். வரிகள் இல்லாம கேட்கும் போதே நமக்கு தெரியும் இந்த பாடல் எவ்வளவு பெரிய ரீச் ஆக போகுது அப்படின்னு. அதுவும் அந்த குதிரை சவுண்டோட தான் அவர் ஆரம்பிச்சிருப்பாரு. நாங்க கேட்கும் போது இன்னும் ராவா தான் இருக்கும். நீங்க ஃபைனல் மிக்ஸ் கேட்குறீங்க, அவர் டியூனா கொடுக்கும் போதே அதுல அவர் வெப்பம் அற்புதமா இருந்துச்சு. லாஸ்டா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அந்த குறிப்பா என் தாய் மண்மே நானேங்கிற வரியெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் அவருடைய டியூன் கேட்டீங்கன்னா அவ்வளவு சிரிப்பா இருக்கும். கண்டிப்பா இது அந்த அனிருத்துடைய குரல் அந்த பாடலை வேற ஒரு உயரத்துக்கு எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லுவேன்.
பாடலை கேட்டு கமல்
கமல் சார் நான் ஒரே ஒரு முறை தான் ஷூட்டிங்ல சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. அவரு அவருடைய பெரிய பாராட்டே, பெரிய பெரிய கலைஞர்களுடைய பாராட்டுகளே வந்து ஒரு உருவத்தில் ஒரு உயர்த்தல், ஒரு புன்னகை, ஒரு கை கொடுக்கு இப்படியாக தான் இருக்கும். அப்படி ஒரு பார்த்தோன்னே அந்த பாடலை கேட்டீங்க சார், கை கொடுத்து ரொம்ப அருமையா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பெருசா.